வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நெற்பயிருக்கான இரண்டாவது மருந்து என்ன கொடுக்குறது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். நிறையா விவசாயிகள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க, நெல்லுக்கு வந்து ரெண்டாவது மருந்து என்ன கொடுக்குறது, என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதுக்கு என்ன மாதிரி மருந்து கொடுத்தா நல்லா கண்ட்ரோல் இருக்கும், அதே மாதிரி குலை நோய் பாதிக்கிற ரகங்கள், குலை நோய் பாதிக்காத ரகங்கள், இந்த ரெண்டுக்கும் வந்து என்ன மாதிரி உரங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இரண்டாவது மருந்து அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மினிமம் வந்து ஒரு ஐம்பது நாளைக்கு மேலே, நாற்பத்தஞ்சு ஐம்பது நாளைக்கு மேலே தான் அந்த மருந்து கொடுக்குது. அதுக்கு இடையில முத மருந்து அடித்து ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு மேலே இந்த சிம்டம்ஸ்கள் தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து இந்த மருந்துகள் வந்து நம்ம கொடுத்து தான் ஆகணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலை சுற்று புழுவோட பாதிப்புகள் தெரியுதான்னு பார்த்துக்கோங்க. அது தெரிஞ்சால் கண்டிப்பாக அந்த மருந்து கொடுக்கணும். அதே மாதிரி குருத்து புழுவோட பாதிப்புகள் தெரிஞ்சாலும் அந்த மருந்து கொடுக்கணும். இதே வந்து குலை நோய் பாதிக்கிற ரகங்களாக இருந்தால் அதில் வந்து இலை புள்ளி, இலையில வந்து சின்ன சின்ன புள்ளி புள்ளியாக வரும், அதுதான் வந்து குலை நோய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த குலை நோய் பாதிப்புகள் வந்து ஆரம்பத்தில் வந்து இலையில வந்து சின்ன சின்ன டாட் டாட்டாக வரும். அது நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், ரொம்ப அதை கவனிக்க மாட்டாங்க. ஆனால் நிறையா வயல்களில் வந்து இந்த குலை நோய் வந்து இப்போ பரவ ஆரம்பிச்சிருக்கு. அந்த சிம்டம்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இந்த சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இந்த இரண்டாவது மருந்தில் வந்து சேர்த்து கண்டிப்பாக அடிக்கணும். அதுக்கு அடுத்து வந்து அடியில வந்து அழுகல், இலை உறை அழுகல், இலை உறை அழுகல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இலை உறை அழுகல் இந்த பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துங்க. இதை எப்படி பார்க்குற அப்படின்னா, அடியில விலைக்கு பார்க்கணும், மேலாப்புல பார்த்தா தெரியாது. அடியே ஒரு நாற்பது நாளைக்கு பயிருக்கு மேலே அடியில விலைக்கு பார்த்தீங்கன்னா அடியில இருக்க சோகைலாம் கொஞ்சம் காஞ்சாப்புல இருக்கும், அடியில தண்டு கொஞ்சம் பழுத்தாப்புல அப்படியே மஞ்சளா கொத கொதன்னு அப்படியே வந்து போனாப்புல இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்து இலை உறை கருகல் ஆரம்பிக்குது. இது கொஞ்ச நாள்ல வந்து அழுகலாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த மாதிரி ஆச்சுன்னா நம்ம கடைசியில தண்டல்கள் ஆகும்போது வந்து பூ வந்து தொண்டைக்குள்ளே விக்கி கட்டுரும், ஒழுங்கா வந்து பூ வெளியில வராது, அப்படியே கருப்பு நல்லா மாற ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். இதே மாதிரி தான் வந்து குருத்துப்புழு. குருத்துப்புழு வந்து நம்ம வந்து இந்த நாற்பத்தஞ்சு ஐம்பது நாள்ல கணு வச்சதுக்கு அப்புறம் வர்ற குருத்துப்புழுவோட பாதிப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து பூ வரும்போது வந்து ஃபுல்லா வெண்பூ வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்க ஓடி போய் என்ன மருந்து அடிச்சாலும் கேட்காது. அதுக்கெல்லாம் சேர்த்து தான் வந்து இந்த இரண்டாம் மருந்து வந்து நம்ம சேர்த்து கொடுக்கணும். இப்போ கொடுத்தா மட்டும்தான் நமக்கு வந்து அந்த ஸ்டேஜில் கண்ட்ரோல் ஆகும். ஏன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாள் மினிமம் வந்து விதப்புனா ஒரு அறுபது நாள், நடவுனா ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாள், இந்த கேப்புக்குள்ள இந்த மருந்தை எப்படியும் வந்து அடிச்சிருங்க. ஆரம்பத்திலே கொடுத்துட்டீங்கனாலும் அந்த பிரச்சனைகள் வராது. ஏன்னா அந்த ஸ்டேஜில் தான் அந்த பிரச்சனைகள் எல்லாமே வர்றது. அதை இப்பயே கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து அந்த அந்த லாஸ்ட்டு கடைசியில பூ வரும்போது இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தவிர்த்திடலாம். நம்ம இப்போ விட்டுட்டு கடைசியில பூ வரப்போ அடிக்கும்போது வந்து எந்த பலனுமே இருக்காது. கடைக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா அது அந்த அடித்தாலும் பூ வர்றப்ப இந்த பாதிப்புலாம் வந்தோடனே அடித்தாலும் கேட்காதுன்னு அவங்களுக்கே தெரியும். இருந்தாலும் இதை அடிக்க அதை அடிக்க அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணி விடுவாங்க தவிர இதை அடித்தா கேட்காது, இதை ஆரம்பத்துல அடிச்சிருக்கணும் அப்படின்றது யாருமே சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து இதை பார்த்துட்டு ப்ராப்பராக வந்து பண்ணிக்கோங்க.
இதுக்கு என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாள் விதப்புனா ஒரு அறுபது நாள், அறுபது அறுபத்தஞ்சு நாள் இந்த கேப்பில், நடவுனா ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாள் இந்த கேப்பில் என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோரஜன் டெக்னிக் ஒரு ஏக்கருக்கு வந்து நாற்பது எம்எல், அது கூட வந்து சைபர் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் உள்ளது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூறுலேருந்து நூற்றம்பது எம்எல், அது கூட வந்து எக்ஸோகோனோசோல் ஒரு ஏக்கருக்கு வந்து கால் லிட்டர். இது வந்து குலை நோய் பாதிக்காத ரகங்களுக்கு வந்து இந்த காம்பினேஷன் கொடுங்க. குலை நோய் பாதிக்கிற ரகம்னா இது கூட வந்து ட்ரை சைக்ளோசோல் ஒரு ஏக்கருக்கு வந்து மேக்சிமம் வந்து அதிகமாக அந்த புள்ளி நோய் தெரிகிற மாதிரினா நூற்றி இருபது கிராம் போட்டுக்கோங்க. இல்லை ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, எங்கேயும் தெரியலை, சும்மா நார்மலாக இப்போ இந்த குலை நோய் பாதிக்கிற ரகங்கிறதுனால இந்த டோஸில் கொடுக்கலாம்னு இருக்கணும், ஒரு அறுபது கிராம் கொடுங்க போதும். ஒரு பாக்கெட் வாங்கினீங்கன்னா ஒரு பாக்கெட் வந்து நூற்றி இருபது கிராம் வரும். அறுபது கிராம் வந்து ரெண்டு ஏக்கருக்கு கூட அடிச்சுக்கலாம். இல்லை அறுபது கிராம் அடிச்சாவே போதும். அடுத்த டைம் வந்து நூற்றி இருபதாக கூட கொடுத்துக்கலாம். ஏன்னா குலை நோய் பாதிக்கிறவங்களுக்கு இன்னும் ரெண்டு மருந்து கண்டிப்பாக அடிப்போம். அந்த மாதிரி கொடுங்க. அது கூட வந்து சிலிக்கான் ஒட்டுப்பசை கண்டிப்பாக கொடுக்கணும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து இருபத்தஞ்சி எம்எல். அது கூட வந்து நியூட்ரியன்ட் என்ன கொடுக்கலாம்னா micro nutrient, zinc, boron, iron, copper, manganese அந்த மாதிரி இருக்கும் மைக்ரோ ஃபுட். அது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கால் கிலோ. இந்த அளவில் இது எல்லாமே கலந்து கொடுத்தாலே போதும். இதை அடிக்கும் போது வயல் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனி ஈரம் காஞ்சி இருக்கணும் ஃபர்ஸ்ட்டு, பனி தண்ணிகள் நிற்கக்கூடாது. அதே மாதிரி வயலில் வந்து தண்ணி வந்து கம்மியாக இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணியை வயல் நல்ல பள்ளங்களில் தண்ணி கிடக்கலாம், பரவலாக தண்ணி இல்லாமல் அடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அந்த நோய் மருந்து நல்லா அடி வரை இறங்கும். எவ்வளோ த கீழே வரை போகுதோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த பூஞ்சனங்களோட கண்ட்ரோல் வந்து நல்லா இருக்கும். அதனால வந்து கண்டிப்பாக இது ரெண்டையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய விவசாயிகளோட குழப்பமே இதுவாக தான் இருந்துச்சு. நிறைய பேர் கால் பண்ணி கேட்டுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி வந்து நிறைய இடங்கள்ல வந்து மருந்துகளோட விலைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. ஒரு ஃபார்மர் நேற்று கால் பண்ணாரு, அவர் ஃபர்ஸ்ட் மருந்து தான் அடிக்க போறாரு. எட்டுமா அப்படின்னு சொன்னாரு. எட்டுமானா ஒரு ரெண்டரை ஏக்கருக்குள்ளதான் வரும், ரெண்டரை ரெண்டே முக்கால் ஏக்கருக்குள்ள வரும். அதுக்கு வந்து மருந்து அடிக்கிறதுக்காண்டி கேட்டிருக்காங்க. அந்த ஃபார்மர் கேட்டதுக்கு அந்த எட்டு மார்க் வந்து மூவாயிரத்தி சில்லறை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூவாயிரத்தி சில்லறை வரும். என்கிட்ட ஃபோன் பண்ணிட்டு மருந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நம்மகிட்ட எவ்வளோ வரும் அப்படின்னாங்க. ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்குள்ள வரும் சார், இவ்வளோதான் வரும் பத்து மருந்து அப்படின்னோடனே, நீங்கள் பொய் சொல்கிறீங்களா இல்லை உண்மையை சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. இல்லைங்க சார், இவ்வளோதான் வரும். ஃபர்ஸ்ட் மருந்துல வந்து இலைப்பேனு ப்ளஸ் வந்து இலை சுட்டு புழு இதுக்கு தான் வரும், குருத்து புழு இதுக்கு தான் வரும். அது கூட வந்து இந்த நோய் நோய் இது வரும். அது கூட டானிக் ஒன்று சேர்த்து அடிச்சா போதும், ஆரம்ப நிலையில இந்த அளவில் கொடுத்தாலே போதும் அப்படின்னா அப்படின்னு சொன்னோன்னா அவங்க ஷாக் ஆகிட்டாங்க. நாங்களே பணம் போட்டு விட்டுறோம், எங்களுக்கு நீங்கள் நீங்களே மருந்து போட்டு, ஏன்னா வந்து இங்கே ரொம்ப விலை அதிகமாக இருக்குது. ஏன்னா ஃபர்ஸ்ட் மருந்தே பார்த்தீங்கன்னா எட்டு மாக்கே ஒரு மூணு ஏக்கர் கணக்கு, மூணு ஏக்கருக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு மருந்து அடிக்கணும், ஏக்கருக்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஆரம்பத்துலேயே மருந்து அடிக்கணும்னா இப்போ இரண்டாவது மருந்து இப்போ நம்ம சொன்ன மருந்தே ஒரு ஏக்கருக்கு வந்து மினிமம் வந்து ஒரு எட்நூறுரூவா எட்நூற்றம்பது ரூபாய்க்குள்ளே தான் வரும் வரும் எல்லாமே சேர்த்து அடிச்சிங்கன்னா. ட்ரைசைக்கிள் சேர்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ள வரும். இதுக்குள்ளே தான் வரும். இதை தாண்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எல்லாமே சேர்த்து ரெண்டாவது மருந்தே அந்த ரேட்டு தான் வரும். கோரஜன் டெக்னிக் எல்லாமே சேர்த்து உங்கள் ஃபர்ஸ்ட் மருந்தே அவ்வளோ கொடுக்குன்னா ரெண்டாவது மருந்து வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுப்பாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி நிறையா விவசாயிகள் வந்து ஒரு சில இதுகள் எல்லாம் நிறைய பேர் ஏமாந்துட்டு இருக்காங்க. விலை தெரியாமல், எவ்வளோ கொடுக்கணும்னு தெரியாமல், என்ன மருந்து கொடுக்கணும்னு தெரியாமல், என்ன டைமிங்கில் கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியாமல் கடைசியில் எல்லா பாதிப்புமே பார்த்தீங்கன்னா விவசாயிகிட்ட விவசாயிகளுக்கு மட்டும்தான் வருது. அதனால மருந்துகள் வந்து கொஞ்சம் கரெக்டாக வாங்கி கரெக்டாக அடிச்சுக்குங்க. ஏன்னா வந்து தேவையில்லாமல் மருந்துகளை கொண்டு போய் ஆரம்பத்திலே அதிக விலையில் உள்ள மருந்துகள், தேவையில்லாத மருந்துகள் அடிச்சு உங்கள் காசுகளை வேஸ்ட் பண்ணாதீங்க. என்ன மருந்து எவ்வளோ அளவு அப்படிங்கிறத நீங்களே போய் கேட்டு வாங்கி அடிங்க. நம்ம வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் மருந்துல இந்தந்த மருந்து மட்டும் அடிச்சா போதும் அப்படின்னா அந்த மருந்து வாங்கினீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு ஐநூறு ஐநூற்றம்பதுக்குள்ளே தான் வரும் ஒரு ஏக்கருக்கு. அதுக்கு மேலே வராது. அது மொத்தமாக வாங்கியில இன்னும் குறையும். அந்த அளவில் உள்ள மருந்து அடிச்சாலே போதும். இரண்டாவது மருந்து வந்து நீங்கள் வந்து அந்த ட்ரைசைக்ளோசோல் சேர்க்கலைன்னா ஒரு எட்நூறுக்குள்ளே வரும், எட்நூறு எட்நூற்றம்பது. ட்ரைசைக்ளோசோல் சேர்த்து அடிச்சீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே தான் வரும் ஒரு ஏக்கருக்கு. குலை நோய் பாதிக்கிற ரகங்களுக்காக இருந்தால் இந்த மாதிரி வந்து மருந்துகள் எல்லாமே வந்து தெரிஞ்சு எவ்வளோ அளவு பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதுக்கு தேவையில்லாமல் உங்கள் காசுகளை வீணாக்கிறாதீங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.